ரவி மற்றும் குமார் இருவரும் நண்பர்கள். ஒரே ஐடி நிறுவனத்தில் வேலை பார்த்துக் கொண்டிருந்தனர். ஒரு நாள் ஒரு முக்கியமான டாஸ்க் அவர்களுக்கு தரப்பட்டது. இருவரும் வேறு வேறு வழியில் அதைச் செய்ய திட்டமிட்டார்கள். ரவி சொன்னார், இதுதான் சரி. குமார் சொன்னார், இல்லை, இந்ததுதான் சரி. விவாதம் நீண்டது. நேரமும் விரக்தியும் மிக்கது. ரவி சொன்னார், நாம் இந்த விவாதத்தை நிறுத்தலாம். சரியானது யாருடையது என்பதை பார்க்க டீம் லீடரை கேட்போம். நான் வெல்ல வேண்டும் என்பதில்லை, உண்மையை கண்டுபிடிக்க வேண்டும் என்பதே என் நோக்கம். ஆனால் குமார் முகம் சுளித்தார். ஏன் கேட்கணும்? நான் தான் சரி. பின்னர் டீம் லீடர் இருவரது குறியீட்டையும் பார்த்தார். முடிவில் அவர் கூறினார், ரவியின் வழிமுறையே சரி. ரவி சிறிதளவு சிரித்தான். அவன் வென்றதற்காக அல்ல, புதிய ஒன்று கற்றுக்கொண்டதற்காக. குமார் மௌனமாக இருந்தான். அவனுடைய அகந்தை காயப்பட்டது. உண்மையை விட அதுவே அவனுக்கு முக்கியமானது. இந்த கதையிலிருந்து நாம் கற்றது, புத்திசாலிகள் உண்மையை தேடுகின்றனர். புத்திசாலித்திறனற்றவர்கள் வாதத்தில் வெல்ல விரும்புகின்றனர். புத்திசாலிகள் எதையும் உண்மையா தப்பா என்று ஆராய்ந்து உண்மையை அறிந்து முன்னேற விரும்புகிறார்கள். அவர்கள் குறையை ஒத்துக்கொள்ள தயங்க மாட்டார்கள். ஆனால் புத்திசாலித்திறனற்றவர்கள் உண்மையை விட தாங்கள் சரி என்று நிரூபிக்கவே முயற்சிக்கிறார்கள். அவர்களுக்கு உண்மை முக்கியமல்ல, அவர்களுக்கு ஈகோதான் முக்கியம். ஒரு விவாதத்தில் உண்மையை பார்க்கும் திறமை வைத்தவர்கள்தான் உண்மையான புத்திசாலிகள். வீடியோவை லைக் செய்யுங்கள். மேலும் ஊக்கமளிக்கும் தமிழ் கதைகள் மற்றும் வீடியோக்களுக்கு நமது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.